ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூமியில வாழ்ற எல்லாருக்குமே ரெண்டு விதமான MINDSET இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாமே. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்போ இல்லை காலேஜ் படிக்கிறப்போ நிறைய தடவை இந்த டைலாக் கேள்விப்பட்டிருப்போம். எனக்கு மேக்ஸ்னா சுத்தமாக வராது, எனக்கும் மேக்ஸ்க்கும் ரொம்ப தூரம், மேக்ஸ்ல ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு ஏதாவது பார்த்தாலே அலர்ஜி ஆயிடும். இன்னும் ஒரு சில மனிதர்கள் இருப்பாங்க, மெமரி பவர் எனக்கு சுத்தமாக வராது, நேற்று நைட் என்ன சாப்பிட்டோம் மறந்துடுச்சு, நாளைக்கு என்ன மீட்டிங் சொல்லியிருந்தோம் மறந்துடுச்சு, ஒய்ஃபோட பர்த்டே என்ன, ஐயோ பாஸ் அதை மட்டும் கேட்காதீங்க, சுத்தமா ஞாபகம் இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தா இன்னும் ஒரு சிலருக்கு எக்ஸப்ஷனல் மெமரி பவர் இருக்கும். போன வருஷம் இந்த தேதியில என்ன நடந்துச்சுன்னு கேட்டா அதையும் அக்யூரேட்டா சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டு ஆயாவோட பர்த்டே கேட்டாலும் அதையும் சொல்லுவாங்க. அப்போ intelligence, memory power, learning skill, ஒரு புது விஷயத்தை கத்துக்கிறது, இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் பை பர்த் வர்றதா இல்ல யார் வேணாலும் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் எப்பனாலும் லேர்ன் பண்ணிக்கலாமா? Is it given by birth to some special people or can anyone learn it? இல்ல இதெல்லாம் பிறவியில இருந்தே வர்றதுதான், ஒரு சிலருக்கு தான் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா you have a fixed mindset. இதுவே யாருனாலும் இதெல்லாம் கத்துக்கலாம், எப்பனாலும் நம்ம குவாலிட்டிஸை டெவலப் பண்ணிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா you have a growth mindset. இந்த FIXED MINDSET இருக்கவங்களோட குவாலிட்டிஸ் என்னென்ன, GROWTH MINDSET இருக்கவங்களோட குவாலிட்டிஸ் என்னென்ன, GROWTH MINDSET-ஐ நம்மளும் எப்படி கல்டிவேட் பண்ணிக்கலாம், அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க caroldweck அவங்களோட book the mindset, changing the way you think to fulfil your potential. Charles Darwin நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் லாட்டின், மேக்ஸ், ஆர்ட்ஸ் இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லையுமே ஃபெயில் ஆனவர். பட் இவென்ச்சுவலா ஃபாதர் ஆஃப் எவல்யூஷன்ற பேர் வாங்குற அளவுக்கு சாதிச்சு காமிச்சாரு. அதே மாதிரி தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஸ்கூல்ல படிக்கிறப்போ அவரோட ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே இவருக்கு லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கு அப்படின்னு முத்திரை குத்துனாங்க. பட் இவென்ச்சுவலா பிசிக்ஸ்ல நோபல் பிரைஸ் வாங்குற அளவுக்கு சாதிச்சு காமிச்சாரு. இவ்வளோ எங்க டாட்டாவாலேயே ஏர்லைன்ஸ் ஆரம்பிக்க முடியல, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு அசிங்கப்படுத்தினாங்க. பட் இவென்ச்சுவலா ஏர் டெக்கான்ற லோ காஸ்ட் ஏர்லைனை ஆரம்பிச்சு காமிச்சாரு கேப்டன் கோபிநாத். அவ்வளோ எங்க ஃபோர்ட் கம்பெனி டாடா மோட்டார்ஸை பார்த்து நீங்களா என்ன கார் தயாரிக்கிறீங்கன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டு போனாங்க. பட் இவென்ச்சுவலா Tata Motors Jaguar, Land Rover இது போன்ற காஸ்ட்லியான பிராண்ட்ஸை வாங்கி சாதிச்சு காமிச்சாங்க. ஃபைனலா ஃபோர்ட் இந்தியாவை விட்டே வெளியில போற மாதிரி ஆயிடுச்சு. So Charles Darwin, Albert Einstein, Captain Gopinath, Ratan Tata இவங்க எல்லாருக்கும் காமனா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் growth mindset. So நம்மளும் growth mindset-ஐ எப்படி டெவலப் பண்றது, அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்க ஃபிக்ஸ்ட் MINDSET-ல இருக்கீங்களா இல்ல growth MINDSET-ல இருக்கீங்களான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஃபிக்ஸ்ட் MINDSET-ஓட இருக்கிறவங்களுக்கு முக்கியமா மூணு குவாலிட்டிஸ் இருக்கும். அதுல நம்பர் ஒன் குவாலிட்டி என்னன்னா நம்மளோட இன்டெலிஜென்ஸ், நம்மளோட மெமரி பவர், இது மாதிரி பேசிக் குவாலிட்டிஸ் எல்லாமே பிறவிலே வர்றது, இதெல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மாற்ற முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. அண்ட் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் அவங்களோட இன்டெலிஜென்ஸை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
சப்போஸ் நீங்க இது தப்பு அப்படின்னு அவங்ககிட்ட ஒன்று சொல்லிட்டீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நெகட்டிவ் கிரிட்டிசிசமை நல்லாவே எடுத்துக்க மாட்டாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல இல்லை வரல அப்படின்னா அந்த விஷயத்த அட்டம் பண்ணி பார்க்கவே மாட்டாங்க. Because they don't want anyone to judge them. இதுவே growth mindsetல இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ், மெமரி பவர் இது போன்ற பேசிக் குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம ட்ரெயின் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேலையை எவ்வளோ நல்லா பண்ணாலும் சரி இல்லை மோசமா பண்ணாலும் சரி அதை மேலும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகலான்னு தான் யோசிப்பாங்க. தேவைன்னா ஹெல்ப் கேட்பாங்க, அது ரிலேட்டடாக படிப்பாங்க, ட்ரைனிங்ஸ் அட்டன் பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாமோ அந்த mindset லயே இருப்பாங்க. அண்ட் ஃபைனலாக ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆயிட்டாங்கன்னா இல்லை ஏதோ ஒரு செட்பேக்கை ஃபேஸ் பண்ணாங்கன்னா மற்றவங்க என்ன யோசிப்பாங்கன்றதை விட அந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு மட்டும்தான் யோசிப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக growth mindset இருந்தால் நம்மளும் முன்னேறலாம் அப்படின்றது இப்போ கிளியர் ஆயிருக்கும். சரி, growth mindset நம்ம எப்படி கல்டிவேட் பண்றது? அதுக்கு நாலு ஸ்டெப் சொல்லியிருக்காங்க Carol Dweck. Step number one, embrace your fixed mindset. For example, நம்ம எல்லாருக்கும் எல்லா ஃபீல்ட்லையுமே growth mindset இருக்காது. ஏதாவது ஒரு ஃபீல்ட்லையாவது ஃபிக்ஸ்ட் mindset ஓட தான் இருக்கும். என்ன எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாமே, எனக்கு கிட்டார் வாசிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். நானும் ஆர்வமா கிட்டார் எடுத்து வாசிக்க ஆரம்பிப்பேன். பட் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும், அது கஷ்டம் அப்படின்றது புரிய ஆரம்பிக்கிறப்போ எதுக்குடா இவ்வளோ எஃபர்ட் போட்டுட்டு அப்படின்னு சொல்லி டிஸ்கண்டினியூ பண்ணிடுவேன். இது ஒரு FIXED MINDSET ஸ்டேட்ல இருக்குது. இது மாதிரி எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயத்துலயாவது FIXED MINDSET கண்டிப்பா இருக்கும். எதுவா வேணா இருக்கலாம். படிக்கிறது, மேக்ஸ் ப்ராப்ளம் போடுறது, நீட்டா வரைகிறது, இல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றது, பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்றது, இந்த மாதிரி ஃபீல்ட்ல FIXED MINDSET இருக்கிறது ரொம்பவே காமனானது. சரி, FIXED MINDSET இருக்கு அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் first step. What is the second step? Be aware of fixed mindset triggers. இந்த FIXED MINDSET வர்றதுக்கான ட்ரிகர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கஷ்டமான விஷயத்தை கத்துக்கிறப்போ அந்த ஸ்கில் நம்மளுக்கு வரல அப்படின்ற கோபத்துல FIXED MINDSET வருதா? இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுறாங்கன்னா இவன் இப்படிதான் திருந்தவே மாட்டான், இல்ல இவன் இப்படிதான் இவளை திருத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி FIXED MINDSET வருதா? உங்களோட பாஸ்டையோ இல்ல உங்க கொலீக்ஸ்டையோ டெட்லைன் அச்சீவ் பண்ண முடியாதப்போ உங்களுக்கு அந்த FIXED MINDSET வருதா? இந்த மாதிரி எந்த சுச்சுவேஷன்ல FIXED MINDSETக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் identifying fixed mindset triggers. Step number three, give your fixed mindset a name. நான் என்னோட FIXED MINDSETக்கு நேம் வச்சிருக்கேன், அதுக்கு பேர் அன்னியன். நான் எப்பெல்லாம் இந்த கிட்டார் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறேனோ, சார் இது ரொம்ப கஷ்டமா இருக்கே நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா, அப்ப நான் சொல்றது வந்துட்டார் பார் அன்னியன். Step number four is educate your fixed mindset, A K A Anniyan.
இந்த FIXED MINDSET பர்சனாலிட்டியை கான்ஷியஸாக GROWTH mindset இழுத்துட்டு வரணும். சிம்பிளா சொல்லணும்னா அந்நியனை ரெமோவா மாத்தணும். ஒரு ஃபெயிலியர் இல்ல ஒரு செட்பேக் வருதுன்னா அதை டிஸ்கண்டினியூ பண்ணாம வேற என்ன மெத்தட்ல இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு ஸ்கில் கத்துக்கிறது கஷ்டமா இருக்குன்னா வேற யார்ட்டையும் ஹெல்ப் கேட்கலாமா, இல்ல இதை வேற விதமா பண்ணலாமான்னு யோசிக்கலாம். ஒரு ரிலேஷன்ஷிப்லயோ இல்ல உங்க பாஸ்டையோ இல்ல கொலீக்டையோ அவங்க உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடக்கிறப்போ இவன் இப்படிதான் இது இப்படிதான் அப்படின்னு விடாம வேற என்ன மெத்தட்ல இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணலாம்னு யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸா ரிப்பீட்டடா பண்ண பண்ண நீங்களும் GROWTH mindset என்டர் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, GROWTH mindset enter ஆகிறதுக்கு நாலு ஸ்டெப்ஸ் பார்த்தோம். Embrace your fixed mindset, identify your triggers, give your fixed mindset a name and guide your fixed mindset into growth mindset. Okay, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருக்கு. எப்பெல்லாம் உங்க FIXED MINDSET அன்னியன் வெளியில வராருன்னு யோசிச்சு அதை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. அண்ட் அதை எப்படி GROWTH mindset மாத்தலாம் அப்படின்றத பத்தி யோசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா kindly do like and share. And இந்த வீடியோல இருந்து கத்துக்கிட்ட ஒரு சிங்கிள் பாயிண்டாவது கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until next week, bye bye.